சிப்புக்குள் முத்து போல் இருக்கும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் குடும்ப வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மேலும் சுவாதி நட்சத்திரத்தை பற்றி சில குறிப்புகளை பற்றியும் பார்ப்போம். AstroTamil jai vyasa sri வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் அன்பானவர்கள். மேலும் இவர்கள் கூட்டு குடும்பமாக வாழவே விரும்புவார்கள். மேலும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் வாழ்க்கை துணையிடம் அதீத பற்று உடையவர்களாக இருப்பார்கள். பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கு இரவு பகல் பாராமல் உழைப்பார்கள். உறவினர்களிடம் அன்புடன் நடந்து கொள்வார்கள். சுவையான உணவு வகைகளை ரசித்து சாப்பிடுவார்கள். இவர்களின் சுதந்திரத்தில் வெளிநபர்கள் தலையிடுவதை அனுமதிக்க மாட்டார்கள். உற்றார் உறவினர்கள் மீது மதிப்பும் மரியாதையும் கொண்டவர்கள். இவர்களுக்கு மணவாழ்க்கை சற்று தாமதமாகத்தான் அமையும். பிள்ளைகளுக்கு முழு சுதந்திரத்தை கொடுப்பதுடன் அவர்களுக்கு தேவையானவற்றை தாராளமாக செய்து கொடுப்பார்கள். முன்கோபம் அதிகம் உடையவர்கள் என்பதால் கணவன் மனைவியிடத்தில் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் சற்று விட்டுக் கொடுத்து நடந்து கொண்டால் மன வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். சுக்கிரன் ராசியான துலா ராசி இருக்கும் ராகுவின் நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை, பூர்வீக வீடு, இடம், நிலம் ஆகியவற்றால் ஒரு பிரயோஜனம் இவர்களுக்கு இருக்காது என்று சொல்லப்படுகிறது. என்னென்றால் சூரியன் நீசம் ஆகிறது. இது அனைவருக்கும் இருக்காது, கவலை வேண்டாம். மேலும் இவர்களில் பலருக்கு குழந்தை பிறப்பு தள்ளி போகும் என்றும் சிலருக்கு முதல் குழந்தையால மனவருத்தம் உண்டாகும் அல்லது குழந்தைகளை பிரிந்து இருக்கும் சூழல் வரலாம் அல்லது சிலரின் குழந்தை மனநிலை பாதிக்கப்பட்டவராகவும் இருக்க வாய்ப்பு உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. இவர்கள் பிறந்தவுடன் இவர்களில் பலருக்கு தங்களின் தாத்தா அல்லது பாட்டியை இழக்க நேரிடலாம் என்றும் இவர்கள் பிறக்கும்போது இவர்களது குடும்பம் கஷ்டத்தில் இருக்கும் அல்லது தள்ளப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இவர்களது குடும்பம் இவர்கள் வளர வளரதான் வளர்ச்சி அடையும் என்று ஒரு சில நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு சுகமான மற்றும் வெற்றிகரமான திருமண வாழ்க்கை அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் தங்களின் மனைவிக்கு மிக உண்மையானவராக இருப்பார்கள். இவர்கள் பலர் காதல் பயப்படக்கூடியவராக இருப்பார்கள். பொதுவாக சுவாதியில் பிறந்த ஆண்கள் மனைவியிடம் அடங்கி நடப்பார்கள். பெண்கள் சுவாதியில் பிறந்தால் ஆண்களை அடக்கி ஆழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் காதல், திருமண வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் மனைவி பிள்ளைகளை அதிகம் நேசிப்பார்கள். வாழ்க்கையை ரசித்து ருசித்து இன்பமாக வாழ்வது எப்படி என்பதை இவர்களிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டுமென்று சொல்லப்படுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சுவாதி நட்சத்திரக்காரர்களில் பெரும்பாலோர் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். ஆனால் ஒரு சிலருக்கு வயிற்றுப் பிரச்சினைகள், மூல நோய் மற்றும் எலும்பு வலி போன்றவையும் ஏற்படலாம்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் உடம்பு உஷ்ணமாக இருக்கும். மேலும் இவர்களுக்கு சிறுநீர் நோய்கள், தோல் நோய்கள், லுகோடர்மா, லெப்ரோசி, சர்க்கரை நோய், சிறுநீரக பிரச்சனைகள் ஆகிய நோய்களால் பாதிக்கப்படலாம். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஹார்ட் அட்டாக், சிறுநீர் குழாய்களில் பாதிப்பு, கர்ப்பப்பை பாதிப்புகள் போன்றவைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நொறுக்கு தீனி பிரியர்கள் என்பதால் தேவையற்ற அஜீரண பிரச்சனைகளால் அவதிப்படுவார்கள். மேலும் இவர்கள் டீ, காபி குடிப்பதில் விருப்பம் அதிகம். அதை குறைத்துக் கொள்வது நல்லது. இவர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் ஒரு முறை ஏனும் கடுமையான உடல் காயத்தை சந்திக்க நேரிடும் என்று சில ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை வெளியில் இருந்து பார்க்கும்போது சரியான ஆரோக்கியத்துடன் இருப்பது போல் தோன்றலாம். ஆனால் அது உண்மை என்று சொல்ல முடியாது. இவர்களுக்கு லேசான ஆஸ்துமா, மார்பக வலி, கருப்பை பிரச்சினைகள் மற்றும் வாழ்க்கையில் மன அழுத்தம், எலும்பு முறிவுகள் போன்றவை இருக்கலாம். எடை குறைப்பு, உடற்பயிற்சியை தவிர்ப்பது நல்லது. யோகா மற்றும் தியான பயிற்சி செய்யலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷத்தைப் பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம்ப வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும். சுவாதி நட்சத்திரம் மிக சிறிய தோஷமற்ற நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களில் பிறந்தாலும் எந்த விதமான தோஷம் கிடையாது. என்றாலும் சுவாதி ராகுவின் நட்சத்திரம், மேலும் சனி உச்சமாகிற நட்சத்திரம், சூரியன் நீசமாகிற நட்சத்திரமும் இதுதான். எனவே இவர்களின் தந்தையாருக்கு கொஞ்சம் போராட்டமான வாழ்க்கை இருக்கும். மேலும் சித்தப்பா, தந்தைக்கு தம்பி, மூத்த சகோதரி ஆகியவருக்கும் போராட்டமான வாழ்க்கையும் நிம்மதியின்மையும் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாயு தேவனை வணங்குதல் நன்று. மேலும் அரணையிலுள்ள வாயு லிங்கம் வழிபாடு சாலச் சிறந்தது. திருமகளையும் வணங்குவது ஏற்றது. மேலும் சுவாதி நட்சத்திரம் வரும் நாட்களில் நரசிம்மர் வழிபாடு செய்வது வளர்ச்சியை நோக்கி செல்ல உதவும்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட.
ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.